தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பு தேவேந்திரர்களுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பு அது நடத்த சொல்லி நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வருகிறார். இதற்காக வேண்டி போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் நடத்தி வருகிறார். ஆனால் ஆளுகின்ற தமிழக அரசு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மறுத்து வருகிறது. இது தேசிய அளவில் நடத்தப்பட வேண்டும், மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் என்று மத்திய அரசு மேல் பழியை போட்டு மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. ஆனால் கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் பீகார் ஆகிய மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசுகளே நடத்தியது. தமிழ்நாட்டில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் தமிழர்கள் எத்தனை சதவீதம், தெலுங்கர்கள் எத்தனை சதவீதம் என்பது தெரிந்துவிடும். இது பயம். ஏன்னா திமுக வந்து இன்னைக்கு தெலுங்கர்களுடைய கூடாரமாச்சு. தமிழ்நாட்டை ஆள்ற முதலமைச்சர் ஒரு தெலுங்கர், துணை முதலமைச்சர் ஒரு தெலுங்கர், தமிழ்நாடு அமைச்சர்களான சாத்தூர் ராமச்சந்திரன், KN Nehru, Ranipet Gandhi, அமைச்சர் சேகர் பாபு, அமைச்சர் வேலு உள்ளிட்ட 7 அமைச்சர்கள் தெலுங்கர்கள். ஆக அவர்களுடைய வாக்கு சதவீதம் தெரிஞ்சுவிடும். அவங்க எத்தனை சதவீதம் பேர் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உண்மை வெளியே வந்துடும். இன்னைக்கு தெலுங்கர்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் 30%, 40% அப்படிங்கிறாங்க. அவங்க தமிழ்நாட்டில் 5% கூட கிடையாது. 90% மேற்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் தமிழர்கள். இது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தெரிஞ்சிடும், குட்டு அம்பலமாயிரும் அப்படிங்கிறதுனால மு.க. ஸ்டாலின் தள்ளி போட்டுக்கிட்டே வந்தாப்புல. இன்னைக்கு மத்திய அரசு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிருச்சு. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். ஆனால் கொரோனா 2021 நடத்தணும். ஆனால் கொரோனானால நடத்தலை. அப்போ திருப்பி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ நடத்தப்படுமோ அதோடு சேர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு மத்திய அரசு. ஆக அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் தேவேந்திரகுல வேளாளர்கள் சற்று எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது முதல்ல நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன ஜாதின்னு சொல்லி கேட்டால் தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து பள்ளர், நான் கடையர், நான் குடும்பர், நான் வாதிரியார் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லாதீங்க. ஏன்னா பெயர் மாற்றியாச்சு. தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்ற வார்த்தையை தான் சொல்லணும். அடுத்தது நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்டால் நான் எஸ்சி அப்படின்னு சொல்லாதீங்க. எஸ்சினா பொது லிஸ்ட்டில் போய் சேர்ந்துட்டு போயிடுவாங்க. எஸ்சின்னு சொல்லாதீங்க. தேவேந்திரகுல வேளாளர்கள் அப்படின்னு சொன்னால் தான் தமிழ்நாட்டில் தேவேந்திரகுல வேளாளர்கள் எத்தனை சதவீதம் பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிய வரும்.
தேவேந்திரகுல வேளாளர் எத்தனை சதவீதம் இருக்காங்க அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சாதான் நமக்கு தனி இடஒதுக்கீடு கேட்க முடியும். நம்ம தமிழ்நாட்டில் தேவேந்திரகுல வேளாளர்கள் 20% இருந்தாங்கன்னா நம்ம 10% இடஒதுக்கீடு கேட்கலாம். நம்ம 10% இருந்தோம்னா 5% இடஒதுக்கீடு கேட்கலாம். ஆனால் இப்போ 18% எஸ்சி இடஒதுக்கீடு நம்மளை சேர்த்துருக்காங்க. அந்த 18% எஸ்சி இடஒதுக்கீட்டில் 3% தெலுங்கர்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதாவது அருந்ததியர்களுக்கு கொடுத்துட்டாங்க. மீதி 15% தான். இந்த 15%லையும் அந்த தெலுங்கர்களாகிய அருந்ததியர்கள் வந்து போட்டியிடுறாங்க. அப்போ தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அந்த சதவீதம் இடஒதுக்கீடு வந்து குறையுது. ஆக நமக்கு தனி இடஒதுக்கீடு வாங்கணும்னா தேவேந்திரகுல வேளாளர்கள் எத்தனை சதவீதம் மக்கள் தொகை இருக்காங்கங்கிற உண்மை தெரியணும். அப்போ நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது தேவேந்திரகுல வேளாளர் அப்படிங்கிற பேரை சொல்லி தான் பதியணும். நான் பள்ளர், கடையர், குடும்பர், இடையர், வாதிரியார் அப்படின்னு சொல்லக்கூடாது, எஸ்சின்னு சொல்லக்கூடாது. தேவேந்திரகுல வேளாளர் அதோடு நிப்பாட்டிக்கோங்க. கிறிஸ்தவ பள்ளர் அப்படின்னு சொல்லக்கூடாது, கிறிஸ்தவ தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லக்கூடாது. தேவேந்திரகுல வேளாளர் அப்படிங்கிறத மட்டும் பதிஞ்சு நம்மளுடைய சாதி அடையாளத்தை காமிக்கணும். நம்ம மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம காமிக்கணும். அப்போந்தான் நம்ம தனி இட ஒதுக்கீடு கோர முடியும். நீங்கள் எஸ்சின்னு சொன்னீங்கன்னா தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தொகை வந்து குறையும். நீங்கள் கிறிஸ்தவ பள்ளர் அப்படின்னா தேவேந்திரகுல வேளாளருடைய மக்கள் தொகை குறையும், குறைஞ்சி காமிக்கும். ஆக நீங்கள் எஸ்சின்னு சொல்லக்கூடாது, பள்ளர் அப்படின்னு சொல்லக்கூடாது, கிறிஸ்தவ பள்ளர்னு சொல்லக்கூடாது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லி உங்களுடைய சமூகத்தை, சாதி பெயரை, சாதி குடியை பதிவு செய்யுங்க. அப்போந்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் எத்தனை சதவீதம் இருக்கிறோம் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற உண்மை தெரிய வரும். அதுக்கேற்ற மாதிரி இடஒதுக்கீட்டை நாம் பெற முடியும்.